அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இந்தியாவில் மருத்துவ படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு நீட். நீட். 1. மேலிருந்து கீழ். உறங்க வைக்கும் ராகம் படையப்பா வில்லி. படையப்பா வில்லி நீலாம்பரி. நீ லா இம் பரி. 9. இடமிருந்து வலம். இறந்துவிட்ட பாடகி இளையராஜாவின் மகள் பவதாரிணி. பவ ப வ தாரணி பவதாரிணி. 5. மேலிருந்து கீழ். தமிழகத்தின் பிரபல அருவி பேச்சு வழக்கில் குத்தாலம். குற்றாலம் குத்தாலம். கு இத்தா லயும் குத்தாலம். 12. இடமிருந்து வலம். மறுமை அல்ல, அப்போ இம்மை அப்படின்னு எழுதணும். 12. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 12. பிறந்தேன் என்பது தொடக்கம் என்றால் இறுதி எது? இறந்தேன். இ ர இன் தே இன் இறந்தேன். 12. இடமிருந்து வலம். மறுமை அல்ல இம்மை. இ இம் இருக்கு, மை தான் போடணும், மை. 13. மேலிருந்து கீழ். விளையாட்டு போட்டிகள் இங்கு நடைபெறும். விளையாட்டு போட்டிகள் மைதானத்தில் நடைபெறும். மை த ந இம் மைதானம். 18. இடமிருந்து வலம். அஷ்டலட்சுமிகளில் குழந்தை பேறு அருள்பவர் டேஸ் லட்சுமி. சந்தான லட்சுமி. ச இன் த ந லட்சுமி. 20. இடமிருந்து வலம். பசுவின் குழந்தை கன்று. க இன்று கன்று. 2. மேலிருந்து கீழ். கொரோனா சமயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த டேஸ் சுர குடிநீர் அருந்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. கபசுர குடிநீர். க ப தான் போடணும், கபசுர. 6. இடமிருந்து வலம். ஒரு சார்பாக என்பதை பார டேஸ் என்று குறிப்பிடலாம். பாரபட்சமாக. ப இ ச மாக பாரபட்சமாக. 7. மேலிருந்து கீழ். வாரிசு. வாரிசு சந்ததி. ச இன் த தி சந்ததி. 10. இடமிருந்து வலம். குறைவுக்கு எதிர்ச்சொல் என்னது? குறைவு எதிர்ச்சொல் அப்படின்னா அதிகம். அ தி க இம் அதிகம். 10. மேலிருந்து கீழ். அகலமான பீன்ஸ் போன்ற தோற்றமளிக்கும் காய் அவரைக்காய். அ வ ரை இ கா இ அவரைக்காய். 15. இடமிருந்து வலம். பாஜகவினருக்கு பிடித்த பூ தாமரை. தா இருக்கு, ரை இருக்கு, மா தான் போடணும், தாமரை. 21. இடமிருந்து வலம். பிணி. பிணினா நோய். ஈ இருக்கு, நோ தான் போடணும், நோ. 3. மேலிருந்து கீழ். இறைவனின் பல பெயர்களை டேஸ் வழி என்போம். இறைவனின் பல பெயர்களை நாமாவளி. நா தான் போடணும், மா இருக்கு, நாமாவளி. 3. இடமிருந்து வலம். நாடு முன்னேற டேஸ் நம்மாலான செயல்களை செய்ய வேண்டும். நாடு முன்னேற நாமும் நம்மாலான செயல்களை செய்ய நாமும் நம்மாலான செயல்களை செய்ய வேண்டும். 4. மேலிருந்து கீழ். க்ளோஸ் அப்பில் நடிகர்கள் சிறப்பாக வெளிப்படுத்த வேண்டியது முகபாவம். முகபாவம் முகபாவம். 8. இடமிருந்து வலம். பாரிஸ் நகரில் வள்ளல். பாரிஸ் நகரில் வள்ளல் தான் இருக்குது, பாரி இதுலேயே இருக்குது, பாரி கரெக்டு தான், பாரி. 11. மேலிருந்து கீழ். நைந்து போன துணி கந்தை. க இந்தை கந்தை. 16. இடமிருந்து வலம். கிழிந்த உடைக்கு தேவைப்படுவது தையல். தை ய இல் தையல். 14. மேலிருந்து கீழ். குரங்குக்கு உண்டு. நிறைய சேட்டை செய்யும் குழந்தைகளையும் இப்படி குறிப்பிடுவர். வால். வால் வாதாம் பொண்ணு இல்லை இருக்கு. 17. மேலிருந்து கீழ். பாசக்கயிறுடன் எருமையின் மீது வருபவன் யமன். ய ம இன் யமன். 19. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 19. பாதி. பாதினா அரை. அரை அரை. 19. இடமிருந்து வலம். இன்று அல்ல. இன்று அல்ல அப்படின்னா அன் வந்திருக்கு, ரூ தான் போடணும், அன்று. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணுறோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.